அப்படின்னா ஒரு சின்ன கவாத்து முறை தான் பார்க்க போகிறாங்க. இது வேற ஒன்றும் இல்லைங்க, சந்தன முல்லை செடி தாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய வளர்ந்துருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பூக்கள் எடுக்க ஸ்டார்ட் ஆகுது. இப்போ தான் அரும்புகள்லாம் வச்சிருக்குதுங்க. இந்த சீசன் வந்து அஞ்சு சீசன் தான் இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் ஏப்ரலில் தான் இந்த மல்லிப்பூங்கிறதே அதிகமான பூக்கள் எடுத்து நமக்கு பூக்கள் அறுவடை கொடுக்குறதுங்க. இப்போ என்ன கேட்டிங்கன்னா இந்த சீசன் தான் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் தான் இது வந்து துளிர்கள் எடுக்குங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி துளிர்கள் வரும். வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கிளைகள் விட்டுங்க இப்படி ஒரு கிள்ளி விட்டுறணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம கவாத்து பண்ணி கிள்ளி விட்டோம் கிள்ளி விட்டு வளர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இப்போ வர்ற ம பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் இந்த சீசனில் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய கிளைகள் எடுத்துங்க, நிறைய பூக்கள் இருக்குங்க. பூக்கு செடிகளுக்கும் காய்கறி செடிகளுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா காய்கறி செடிகள் எந்த அளவுக்கு திடமாக வளருதோ அந்த அளவுக்கு காய்கள் அறுவடை எடுக்கலாம். அது மாதிரி பூச்செடிகளை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம கவாத்து பண்ணி பக்க கிளைகள் அதிகமாக விடுறோமோ அந்த பக்க கிளைகள் அதிகமாக விடும்போது உங்களுக்கு வந்து பூக்கள் அதிகமாக அறுவடை எடுக்கலாம். என்ன கேட்டிங்க அப்படின்னா இது பூக்களோட முடிஞ்சிடும், அது காய்கறி. சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி கவாத்து பண்ணி செடிகள் வளருங்க. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம.